பழனி பாரத் வித்யா பவன் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் படித்து வரும் மாணவி ஓவியாஞ்சலி பிளஸ் டூ தேர்வு முடிவில் அறுநூறுக்கு ஐநூற்று தொன்னூற்றொன்பது மதிப்பெண் பெற்று சாதனை படைத்துள்ளார். தமிழ், கணக்கு பதிவியல், வணிகவியல், பொருளியல், கணினி பயன்பாடு பாடங்களில் நூற்றுக்கு நூறு மதிப்பெண் பெற்று சாதனை படைத்துள்ளார். ஆங்கில பாடத்தில் தொன்னூற்றொன்பது மதிப்பெண் பெற்றுள்ளார். மாணவி ஓவியா அஞ்சலியை பள்ளி ஆசிரியர்கள், பெற்றோர்கள் பட்டாசு வெடித்தும் இனிப்பு வழங்கி பாராட்டினர். ஓவியா அஞ்சலி படித்து ரிசர்வ் வங்கியில் பணியாற்ற விரும்புவதாக தெரிவித்துள்ளார். பள்ளியில் தனக்கு ஆசிரியர்கள் நன்கு ஒத்துழைப்பு கொடுத்து கற்றுக் கொடுத்ததன் காரணமாக ஐநூற்று தொன்னூற்றொன்பது மதிப்பெண் பெற்றதாகவும், பத்தாம் வகுப்பு பதினோராம் வகுப்பு படிக்கும் போது முதல் மதிப்பெண் பெற்றதாகவும் தெரிவித்துள்ளார்.
வணக்கம், என் பேர் எம்எஸ் ஓவியாஞ்சலி. நான் இங்கே பழனி பாரத் வித்யா பவன் ஸ்கூலில் படிக்கிறேன். நான் எல்கேஜிலேருந்து இங்கே படிக்கிறேன். டென்த், லெவன்த் அண்ட் டுவெல்த்தில் நான் ஃபஸ்ட் மார்க் ஸ்கோர் பண்ணியிருக்கேன். இப்போ டுவெல்த்தில் ஃபைவ் நைன்ட்டி நைன் ஸ்கோர் பண்ணியிருக்கேன். Tamil, accounts, commerce, economics, computer application அஞ்சுலேயும் centum score பண்ணியிருக்கேன். அண்ட் இங்கிலீஷில் வந்து நைன்ட்டி நைன் ஸ்கோர் பண்ணியிருக்கேன். இந்தளவு நான் சக்ஸஸ் அடைய காரணம் வந்து எங்கள் ஸ்கூல், எங்கள் ஸ்கூலில் correspondent sir, principal, vice principal, A O and teachers, parents எல்லாருமே எனக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்தாங்க. எனக்கு வேண்டியது எல்லாமே ரொம்ப எல்லாருமே செஞ்சு தந்தாங்க. டீச்சர்ஸ் வந்து எல்லாருமே வந்து ரொம்ப அன்பாக பாசமாக பார்த்துக்கிட்டாங்க. எ யாருமே திட்டினதில்லை. எல்லாருமே வந்து பொறுமையாக பேசி என்னோடய தப்பெல்லாம் வந்து கரெக்ட் பண்ணாங்க. என்னோடய பேரண்ட்ஸ் இந்தளவு எனக்கு சப்போர்ட் பண்ணலைன்னா இந்தளவு நான் வந்திருக்க முடியாது. நான்
அடுத்து அடுத்து என்ன படிக்க?
அடுத்து என்னோடய எய்ம் வந்து ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவில் ஒர்க் பண்ணணும். ஸோ வந்து நான் ப இது பிஏ எக்கனாமிக்ஸ் எடுக்க போகிறேன்.
எப்படி படிச்சீங்க? எப்படி?
இங்கே டீச்சர்ஸ் எல்லாருமே வந்து என்னோடய டவுட்ஸை ரொம்ப நல்லா கிளாரிஃபை பண்ணாங்க. இது இல்லாமல் எக்ஸ்ட்ரா வந்து கூகுள், யூடியூப் அந்த மாதிரி நிறையா பிளாட்ஃபார்ம்ஸில் வந்து எக்ஸ்ட்ரா ஒன்று டீப்பாக லேர்ன் பண்ணேன். எல்லாத்தையும் வந்து நல்லா புரிஞ்சு படித்தேன். அது மெயின் ரீசன் எல்லா சக்ஸஸ்க்கும். எல்லாருமே புரிஞ்சு படித்தா யார் வேணாலும் சக்ஸஸ் அடையலாம்.